பாராட்டுதலுக்கும் உரிய பெரியோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பாசத்திற்குரிய குழந்தை செல்வங்களுக்கும் சபையோர் அனைவருக்கும் எனது மனம் கனிந்த பணிவான வணக்கம். தமிழ் தமிழ் இக்காலத்தில் தான் தோன்றியது என்று வரையறுக்க முடியாத அளவிற்கு முதுமை வாய்ந்த இளமை நிறைந்த மொழி நம் தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கும் முன் தோன்றிய மூத்த கொடி நம் தமிழ் கொடி. இது பலமுறை நாம் படித்தும் பல பெரிய அறிஞர்கள் கூறியும் நமக்கு தெரியாத பல அரிய விடயங்களை நாம் கேட்டும் தெரிந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த சிறியவளுக்கு அதில் ஒரு மாற்று கருத்துண்டு. உலகும் தமிழும் ஒன்றாய் பிறந்த இரட்ட குழந்தைகள் என்று எனக்கு எண்ண தோன்றுகின்றது. எவரும் படைக்காத இறை தன்மை கொண்ட தமிழன்மை நம்மை நமக்கு தன்னை கற்பித்தாள் என்று எண்ணுகிறேன். இந்த வகையில் தமிழை மூத்த மொழி என்று நிரூபிக்க பல அரிய பொக்கிஷங்களாக நூல் வடிவில் உருவானது நம் தமிழர் மரபு காப்பியங்களான சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, மணிமேகலை போன்றவையாம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்று ஆவதும் உரைசால் பத்தினி உயர்ந்தோரேத்தலும் ஊழ்வினை உருத்து வந்தூட்டும் என்பதும் சூழ்வினை சிலப்பு காரணம் சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாடல் உரை செய்யுள் என்ற பதிக வரிகளில் முழு காப்பியத்தின் முக்கிய செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக தமிழில் எழுந்த ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றானது சிலப்பதிகாரம். சிலம்பு காரணமாக விளைந்த கதை ஆதலால் சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம் என்றானது. கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டில் இளங்கோ அடிகளால் எழுதப்பட்டது இக்காவியம். இந்தியாவில் காவிரி பூம்பட்டினம் என்ற கிராமத்தில் வாழ்ந்த பெரும் வணிகரான மா சாத்துவான் மகன் கோவலன் அதே கிராமத்தில் வாழ்ந்த பெரும் வணிகர் குலத்தில் வந்த மாநாய்க்கரின் மகள் Kannagi யை மணம் முடித்து வாழ்ந்து வந்த காலங்களில் கோவலன் ஆடலரசி மாதவியிடம் மயங்கி கண்ணகியை விட்டு பிரிந்தான். இதனால் தன் செல்வத்தினை எல்லாம் மாதவியிடம் இருந்து இழந்தான். பின் அவர்கள் தம் கருத்து வேறுபாட்டினால் மாதவியை பிரிந்து தன் மனைவி கண்ணகியிடம் சென்றான். அதன் பின் தான் இழந்த செல்வத்தினை ஈட்டுவதற்கு எண்ணினான். வணிகம் செய்ய எண்ணி தனது மனைவியின் காற்சிலம்பு ஒன்றை மதுரை மாநகரில் வீதிகளில் விற்க முற்பட்ட போது மதுரையில் நீதி தவறா நல்லாட்சி செய்த பாண்டிய நாட்டு மன்னன் நெடுஞ்செழியனின் வீர்கள் வீரர்களால் சிறைபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். ஏனெனில் கோவலன் விற்க கொண்டு வந்த சிலம்பானது பாண்டிய நாட்டு மன்னரின் மனைவி கோப்பெரும் தேவியாரின் காற்சிலம்பு என்று அரண்மனை பொற்கொல்லனால் அறியப்பட்டு தேவியாரின் காற்சிலம்பினை கோவலன் திருடினான் என பழி சுமத்தப்பட்டு மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டான். இதனால் கோபமுற்ற கண்ணகி தனது கணவனின் குற்றமற்ற தன்மையை தன்மையையும் மன்னனுக்கும் மக்களுக்கும் எடுத்துரைக்கும் முகமாக அரண்மனைக்கு சென்று தனது சிலம்பானது மாணிக்க பரல்களையும் மகாராணியின் சிலம்போ முத்து பரல்களையும் கொண்டது என தனது வாத திறமையால் நிரூபித்து காட்டி தன் கணவன் கோவலன் குற்றவாளி அல்ல என்று நிரூபித்து காட்டினாள். இதனால் தன் பிழை கண்டு கடும் வேதனையுற்ற மன்னனும் மகாராணியும் அவ்விடத்திலே உயிர் துறந்தனர். இருப்பினும் கோபம் தணியாத கண்ணகி தனது வலிமையால் மதுரை மாநகரை எரித்தாள் என்று வரலாறு கூறுகிறது. ஆங்கே அரண்மனையில் என்ன நடந்திருக்கும் என்பதை, கண்ணகி எவ்வாறு வாதிட்டிருப்பாள் என்பதை மாணவர்கள் உங்கள் முன் நடித்து காட்ட உள்ளனர். இதோ.
துணை கொண்டு தலைவென்று புகழ் கொண்ட காவலன் வாழ்க வாழ்க. மலைமகள் வரம் கொண்டு மலை போன்ற பலம் கொண்ட மன்னவன் வாழ்க வாழ்க. திருமகள் அருள் கொண்டு பொருள் கொண்ட திருவருட் செல்வனே வாழ்க வாழ்க. இயலிசை நாடகம் முத்தமிழ் காக்கின்ற தலைவனே வாழ்க வாழ்க. குடிமக்கள் மனம் போல முடியாட்சி காண்கின்ற கொத்தவா வாழ்க வாழ்க. நின் கொடி வாழ்க, படை வாழ்க, குடி வாழ்க, குலம் வாழ்க, நலமும் பல்லாண்டு வாழ்க. மன்னவன் வந்தானடி தோழி.
மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி. மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறியேன், மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறியேன், மன்னவன் வந்தானடி தோழி. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன்.
யார் நீ? என்ன வேண்டும்? எதற்கு வந்தாய்?
அநீதி தாண்டவமிடும் அடமனை காடனான் நீ.
உனக்கு என்ன வேண்டும்?
கணவனை இழந்த ஒருத்தி கையில் சிலம்புடன் வந்திருக்கிறாள் என்று உன் அரசனிடம் போய் சொல். ஓடு.
பாண்டிய நாட்டு மன்னா வாழ்க! செங்கோல வாழ்க! நீதி தவறா நல்லாட்சி புரிபவனே வாழ்க! தென்னவனே வாழ்க! மன்
இப்பொழுது போக முடியாது. அரச அனுமதி வேண்டும். அங்கேயே நில் பெண்ணே.
மன்னா, தலைவாசலில் பெண் ஒருத்தி வந்திருக்கிறாள். பார்ப்பதற்கு பத்திரகாளி மாதிரி தோன்றுகிறாள். அவள் மிகவும் கோபத்துடன் இருக்கிறாள். உங்களை காண வேண்டுமா?
என்ன? யாரவள்?
யார் அவள்? வரச் சொல்.
அப்படியாகட்டும் மன்னா. பெண்ணே, நீ போகலாம்.
ஏனம்மா அழுது கொண்டே வருகிறாய்? உனக்கென்ன வேண்டும் சொல்.
உண்மை தெரியாத மன்னனே, நீதியை கொன்ற மன்னனே, உன்னால் கொல்லப்பட்ட கோவலனின் மனைவி நான். என் பேர் Kannagi, என் பேர் Kannagi.
ஆம் அண்ணா, கோவலன் உங்கள் தேவையார் கோவலன் உங்கள் தேவையாரின் சிலம்பை திருடியவன்.
ஓ, கோவலனின் மனைவியா? கோவலனின் மனைவியா நீ?
ஆமாம் அண்ணா, கோவலன் மனைவி, கள்வனின் மனைவி, சிலம்பை திருடியவன் கள்வன்.
கையும் களவுமாக பிடிபட்டான் உனது கணவன்.
கோ ஓ கோவலன் கள்வன், சிலம்பு திருடிய கள்வன். கள்வனை கொல்வது கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி.
போதும் போதும், நிறுத்தும் மன்னா. யாகாவாராயினும் நாக்காக்கும் மன்னா, நாக்காக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, இல்லவே இல்லை. என் தெய்வத்தினை குற்றம் சாட்டியவரே கள்வர்கள்.
சுவாமி, எனக்கு பயமாக இருக்கிறது.
இது கோழைத்தனம். பொறு அன்பே, தீர விசாரிப்போம்.
கள்வனை கொல்க அரசு நீதி என்பது உனக்கு தெரியும் அல்லவா? குற்றம் இல்லாதவரை குற்றம் சொன்ன நீரே கள்வன்.
ஆத்திரத்தில் அன்பு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
உனது கணவன் கோவலன் ஒரு குற்றவாளி, தேவையான சிலம்பை திருடியவன். நீதியை பற்றி கதைக்கும் பாண்டிய மன்னா, எதற்கு பேர் நீதி? எது நீதி? களவு செய்யாதவனை களவு சொல்லுதா நீதி? என் கண்ணாளனை, என் தெய்வத்தினை, குற்றமற்ற என் கணவனை அநியாயமாக கொலை செய்து விட்டீர்களே, இதுதானா நீதி? இதுதானா நீதி மன்னா?
என்ன
நன்றாக யோசித்து பாருங்கள் மன்னா. உன் மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு தீர விசாரிக்கப்படாமல் என் கணவன் மீது ஏன் பழி கூட்டப்பட்டது? குற்றமில்லாத மன்னனை பழி சுமத்தி சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்களே மன்னா, இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அறம் காக்கும் மன்னன்? உனக்கு பேரா மன்னன்? உனக்கு பேரா மன்னன்?
என்ன?
சுவாமி, அமைதியாக விசாரிங்கள், ஆத்திரம் வேண்டாம்.
உன் கணவனின் கையில் இருந்தது எனது தேவியாரின் சிலம்பு.
இல்லை இல்லை, அது எனது சிலம்பு, அது எனது சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன் மீது வழக்கெடுக்க வந்தவள் நான், நீ குற்றவாளி.
என்ன, நான் குற்றவாளியா?
ஆமா, நீதான் குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உனக்கு இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெரியோர்கள், இவர்கள் தீர்ப்பு கூறட்டும், இவர்கள் தீர்ப்பு கூறட்டும். தாய் மீது ஆணையாகவும் தம மீது ஆணையாகவும் தீர்ப்பு கூறுங்கள் பெரியோர்களே. என் கணவன் குற்றவாளி அல்ல. ராணியின் சிலம்பை திருடியது என் கணவன் அல்ல. அது ஆராயாமல் போடப்பட்ட பழி. ஆராய்ந்து தீர்ப்பதே மன்னனின் பொறுப்பு. இதுவே என் வழக்கு, இதுவே என் வழக்கு.
அப்படி என்றால் தேவி வைத்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
இது மன்னரால் ஆராயப்பட்டு தீர்ந்த தீர்ப்பு. நீ சொல்வது உண்மை என்றால் வழக்கிற்கு என்னம்மா ஆதாரம்? ஆமாம், ஆதாரத்தை காட்டுவாய்.
உம் ஆதாரமா? இது என் கையில் உள்ளது. இதேபோல் மற்றொன்றை தான் நான் விற்க வந்த போதுதான் மாபாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள். மாபாவிகள், மாபாவிகள்.
அப்படி என்றால் தேவி வைத்திருக்கும் சிலம்பு?
அவர்களில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? இப்படி ஆயிரம் கேள்வி கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்க துடிக்கிறாயே.
அம்மா, தேவி அணிந்திருக்கும் சிலம்பு ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா?
உன் மனைவியின் சிலம்பில் உள்ளது பவளங்களா முத்துக்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்றை முத்துக்கள்.
என் சிலம்பில் உள்ளது மாணிக்கங்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம். தேவி சிலம்பை கலற்று.
இந்தாருங்கள் சுவாமி.
பார்த்தாயா முத்துக்கள்?
உம் மற்ற சிலம்பு?
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் மட்டுமல்ல, இரத்த துளிகள். இதோ பார் என்னுடையது.
இவையே மாணிக்கங்கள் அரசே.
நீதி தவறிய மன்னா, அநியாய தீர்ப்பால் என் தெய்வத்தை என்னிடம் என்னிடம் இருந்து பிரித்து விட்டீரே. தமிழகம் சிரிக்கிறது மன்னா, உன் நீதியற்ற செயலை பார்த்து. இப்பொழுது கூறு, உன் நீதி எங்கே? நியாயம் எங்கே? வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? மாசு படரவும் மாநிலம் எகரவும் நீதி வழங்கி உனக்கு செங்கோல் எதற்காக?
இந்த செங்கோல் எனக்கு தேவையில்லை.
மா பாதம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
இந்த மணிமுடி எனக்கு தேவையில்லை.
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பித்து வந்த உனக்கு வெண்கொற்றை குடை எதற்காக?
இந்த வெண்கொடி குடை தேவையில்லை.
அழு அழு, ஆராயாமல் துடிக்க துடிக்க மனானனை கொன்று நீ அழு அழு, நன்றாக அழு.
Kannagi, உன் கணவன் கள்வன் அல்ல, நானே கள்வன், நானே கயவன். என் தவற்றை நான் உணர்ந்து விட்டேன். என்னை மன்னித்து விடு Kannagi, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு தாயே.
முடியாது மன்னா, முடியாது.
முடியவே முடியாது.
என் தாயே, என் தாயகமே, என்னை மன்னித்து விடுங்கள். இத்தனை நாள் பாண்டிய நாட்டு மன்னனின் நீதி தவறாத ஆட்சியில் களங்கம் ஏற்பட்டு விட்டதே. இத்துடன் நாவி பிரியட்டும்.
ஐயோ சுவாமி, நீதி தவறி விட்டோம் என்று அறிந்ததும் உங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டீர்களே. சுவாமி, என் தெய்வமே, நீங்கள் இல்லையானால் நான் மட்டும் இருந்த எனது பயன்? நானும் உங்களுடன் வருகிறேன். என் நெஞ்சு பற்றி எரிவது போல என் நெஞ்சு மூடு தீ. நீதி தவறி இந்த மண்ணினை அழிக்கட்டும், நீதி தவறி இந்த மதுரையை அழிக்கட்டும், அடியோடு அழிந்து விடட்டும். பற்றி எரியட்டும், ஒளியட்டும், பற்றி எரியட்டும், அழிந்து விடட்டும், பற்றி எரியட்டும், ஒளியட்டும், பற்றி எரியட்டும், ஒளியட்டும், பற்றி எரியட்டும்.
Kannaki Sabatham Surrey Tamil School New Malden அமைந்துள்ள Surrey Tamil School மாணவியர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தயார்படுத்தி உங்களுக்கு தந்தவர் சீதாதேவி ஜெகதீஸ்வர குருக்கள் ஆசிரியை. பங்கு பெற்றிய மாணவர்கள் துளசி கௌரிபாலன், கரகோஷம் செய்யுங்க, பிரதீதா செந்தில்தரன், அஞ்சனா ரவீந்திரன், இந்திதா ரவீந்திரன், கஜீவா ராஜகாந்தன், மதிஷா குமரன், ரஞ்சித் ராஜகுமார், யாது தமிழ்ச்செல்வன், கிருத்திகா மதியழகன், சிவானி மதியழகன், ஜனனி ஜெகதீஸ்வரன், அபிராம் கருணாகரன், வர்ஷினி ஸ்ரீ ஞானயோகன், ஆதினி மதியழகன், அஞ்சன்யா விஜயகுமார், ஓவியா இளங்கோ. இவர்களுடன் லதாலட்சுமி சாந்தகுமார், நிரோஷன் தனபாலசிங்கம் பக்கபலமாக இருந்து நாடகத்தை தயார் செய்திருந்தார்கள். Surrey Tamil School New Malden Surrey Tamil School நடத்திய Kannaki Sabatham.